நடிகர் sivakarthikeyan அடுத்தடுத்த முன்னணி இயக்குநர்களோட சேர்ந்து படங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவரோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்துகிற வகையில் amaran படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருந்தாரு. படத்தை கமலஹாசன் தயாரிச்சிருந்தாரு. படத்துல மறைந்த இராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கை வரலாற்றை சிறப்பான வகையில கொடுத்திருந்தாரு இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி. இந்த படத்துல தன்னோட சிறப்பான நடிப்பை sivakarthikeyan வெளிப்படுத்தி இருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவருக்கு இணையா அவரோட மனைவி கேரக்டர்ல சாய் பல்லவியும் அவங்களோட தரப்புல எல்லாத்தையுமே இம்ப்ரெஸ் பண்ற வகையில நடிச்சிருந்தாங்க. இராணுவ கதைக்களத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துல முகுந்த் மற்றும் அவரோட மனைவி இந்துவோட காதல் படத்துல ரொம்பவே அழகா காட்டியிருப்பாங்க. இவங்களோட காதல் மற்றும் திருமணம் சிறப்பான காட்சிகளால இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அதனால முகுந்தோட மரணம் அவங்க குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சியா இருந்திருக்கும் அப்படிங்கிறத ரசிகர்கள் தாங்களாகவே உணர்ற வகையில படத்தோட அடுத்தடுத்த காட்சிகள் அமைஞ்சிருக்கும். இந்த படம் சம்பந்தமா அடுத்தடுத்த பேட்டிகளை sivakarthikeyan கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த சூழலை இயக்கம் சம்பந்தமாகவும் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல வேட்டை மன்னன் படத்துல உதவி இயக்குனரா வேலை பார்த்திருக்கேன். சினிமாவில் நடிப்பை காட்டிலும் இயக்கம் ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயக்குனரா செயல்படுறதுக்கு அதிகமான பொறுமை அவசியம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ரொம்பவும் கடினமான விஷயம்தான், பொறுமையாகவும் இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து sivakarthikeyan சொல்லியிருக்காரு. தான்கிட்ட அதிகமான ஐடியாக்கள் இருக்கிறதாகவும் இயக்குனர் தன்னை அணுகினா அதை நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறதாகவும் அந்த கதைக்களத்தை அவங்களே உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு sivakarthikeyan சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த படங்கள்ல தன்னை இணைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு sivakarthikeyan. அடுத்ததா ஏ ஆர் முருகதாஸ் கூட்டணியில இணைஞ்சு நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கு. அடுத்ததா இவரு சிபி சக்கரவர்த்தி இயக்கத்திலையும் இணைய இருக்கிறாரு. விரைவில் படத்தோட அறிவிப்பும் பூஜையும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தை தொடர்ந்து சுதா கங்கோரா இயக்கத்துல புறநானூறு படத்திலையும் இணைய இருக்கிறாரு sivakarthikeyan.